அதிகாலையில் அதிரடியாக இறங்கிய அமலாக்கத்துறை, அறிவாலயத்தை அலறவிட்ட ரெய்டு, செந்தில் பாலாஜி ஆட்டம் குளோஸ். மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் மின்சாரத்துறையைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்டவர்களிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூரில் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்களின் வீடுகளில் சோதனை நடைபெற்று வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி அமைச்சர் செந்தில் பாலாஜி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வங்கி மேலாளர், தடய அறிவியல் கணினி பிரிவு உதவி இயக்குநர் உள்ளிட்ட சாட்சிகளிடம் அமலாக்கத்துறை சார்பில் மீண்டும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான இந்த வழக்கில் ஆறாவது சாட்சியான சகாயராஜிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜராகியிருந்தார். இந்த நிலையில் ஆறாவது சாட்சி சகாயராஜிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை அமர்வு கோர்ட் அனுமதியளித்தது. மேலும் வருகிற 12ஆம் தேதி செந்தில் பாலாஜி ஆஜராகவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமைச்சரான நிலையிலும் வழக்கு விசாரணைக்கு தொடர்ச்சியாக ஆஜராகி வருகிறார் செந்தில் பாலாஜி. இதற்கிடையே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்யக்கோரி தொடரப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளன. இந்த நிலையில் கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் சங்கர் உள்ளிட்ட மூவரது வீடுகளில் கேரள மாநிலத்திலிருந்து வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சென்னையிலும் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தினர். கரூர் கோதை நகர் சக்தி மெஸ் உரிமையாளர் கார்த்திக் என்பவரது வீட்டில் கேரளா, தெலுங்கானா மாநில பாதுகாப்பு காவலர்கள் உதவியுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். கரூர் 80 அடி சாலை பகுதி அமைந்துள்ள செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பரான சங்கர் உள்ளிட்ட மூவரது வீடுகளில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ராயனூர் பகுதியில் அமைந்துள்ள கொங்கு மெஸ் உரிமையாளர் மணி என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியதாக தெரிகிறது. சென்னையிலும் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே முக்கிய தகவல்கள் வெளியாகி அறிவாலயத்தை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. tamilnadu மின்சார வாரிய தலைவராக பணியாற்றியவரும் தலைமைச் செயலாளர் அந்தஸ்தில் இருந்தவர்தான் ராஜேஷ் லக்கானி. 33 ஆண்டுகள் தமிழகத்தில் பணியாற்றியவர் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். மத்திய அரசின் கல்வித்துறையின் கீழ் செயல்படும் நவோதயா பள்ளிகளின் நவோதயா வித்யாலயா சமிதியின் ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான உத்தரவை மத்திய அரசு பிறப்பித்திருக்கிறது. இவர் மின்வாரியத்தின் உயர் பொறுப்பில் இருந்த வேளையில்தான் மின்வாரியத்தில் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் ஊழல் வெடித்தது. தமிழக மின்வாரியத்திற்கு 26,300 மின்மாற்றிகள் கொள்முதல் செய்ய டெண்டர் விட்டதில் 397 கோடி ரூபாய்க்கு முறைகேடு செய்யப்பட்டிருப்பதாக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் பல்வேறு காலகட்டங்களில் ராஜேஷ் லக்கானி தமிழக உயர் பதவிகளில் இருந்திருக்கிறார். குறிப்பாக 33 வருட அனுபவம் என்பது தமிழகத்தின் ஜாதகத்தை கையில் வைத்திருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட அதிகாரியை மத்திய அரசு டெல்லிக்கு வரவைத்தது தமிழக முன்னாள் இந்நாள் மாண்புமிகு வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை ரெய்டு முக்கியத்துவம் வாய்ந்ததாக தற்போது பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.